What is worship? Worship அப்படின்னா என்ன அப்படின்றது, வர்ஷிப்னா என்ன? புத்தியுள்ள ஆராதனை அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு எழுதுறாரு. ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனம். இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இவைகளே நீங்கள் செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை. இதில் ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. பலிகள் அப்படின்னா நீங்கள் லேவியராகமும் எண்ணாகமத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பலிகள் என்பது முழுவதுமாய் அர்ப்பணிக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது டோட்டலாக A to Z வரைக்கும் என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய சமூகத்தில் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பலியை ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. ஆபிரகாம் தேவனுக்கு ஒரு பலி செலுத்தினாங்க. அந்த பலியை வந்து ஆண்டவர் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பலிக்காகவே கீழேயே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார், ஆண்டவர் ஏற்றுக்குவாங்கன்னு. ஆனால் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆண்டவர் சொன்னதை முழுவதுமாய் அவன் செய்ததுக்கப்புறம் ஆண்டவர் எல்லாத்தையும் சந்து சந்தாக வெட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை அவர் சந்தா வெட்டலை. அப்புறம் கடைசியாக அதை செய்ததுக்கப்புறம் தான் ஆண்டவர் அந்த பலியை ஏற்றுக்கிறாங்க. அப்போ இதில் என்ன சொல்லுதுன்னா, உங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. ஜீவ பலியாகனா முழுவதுமாய் டோட்டலாக ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், செலுத்தணும். தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக்கிறப்ப உங்கள் பலி, உங்களுடைய ஆராதனை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பவுல் ரோமர்களை பார்த்து சொல்கிறாங்க. இதுதான் கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை.